புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து 1000 ரூபாய். சாதாரண களைவெட்டி மூலமாக 10 நபர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த களைவெட்டி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். 9 நபர்கள் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக ஈடு கட்டலாம். இது ஒரு நாளைக்கு 50 சென்ட் கூட களை வெட்டலாம். இது வந்து ரொம்ப தகடு, ஸ்டீல் பிளேடு, லைஃப் நல்லாயிருக்கும். ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தரும், ஸ்பேர் பிளேடு மொத்தம் 2 தரும், மொத்தம் 3 பிளேடு தரும். 8 இன்ச் அகலம் பிளேடு இருக்குது, 6 இன்ச் அகலம் பிளேடு இருக்குது, 4 இன்ச் அகலம் பிளேடு இருக்குது. எது வாங்கினாலும் ஒரே விலை தான், 1000 ரூபாய் தான். எல்லாமே ஒரே வேலைப்பாடு தான். கொஞ்சோண்டு ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி பண்ணுறோம். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். இதோட விலை வந்து 1000 ரூபாய். எது 6 இன்ச்சு வாங்கினாலும் 8 இன்ச்சு வாங்கினாலும் 4 இன்ச்சு வாங்கினாலும் ஒரே விலை தான். எல்லாமே ஒரே வேலைப்பாடு தான். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.